இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய ரூபாய் நோட்டு மூலமாக கருப்பு பணத்தை அனைத்தையும் வந்து மீட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியமா? இப்படி மீட்டு விட முடியுமா?
அதாவது கருப்பு பணம்னா என்ன? கருப்பு பணம் என்று சொன்னால் வந்து அது திருடுனது, கொள்ளையடிச்சது அப்படி யாரும் நினைச்சிக்க தேவையில்லை. ஒருத்தன் சம்பாதிக்கிற காசு பணத்துக்கு வந்து இத்தனை ரூபா சம்பாதிச்சா இத்தனை இவ்வளவு ரூபா வந்து அரசாங்கத்துக்கு வரி செலுத்தணும், அப்படி வரியின் வழியாகத்தான் நிர்வாகம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு திட்டத்தை எல்லா நாடுகளும் வச்சிருக்கிறாங்க. வரி செலுத்தணும்னு சொல்லும் பொழுது வரி செலுத்தப்படாமல் ஒரு பணம் கைவசம் கையில் வைக்கப்பட்டிருந்தால் அந்த பணத்தை தான் கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி பணம் பல வகைகளில் இருக்கும். இது அரசாங்கத்துக்கு கணக்கு கொடுக்கறத பற்றியான சிந்தனை இல்லாத மக்கள் அதிகம் வாழக்கூடிய நாடு நம்ம நாடு. பேங்கு தொடர்பு இல்லாத மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இன்னும் பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க, கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க. ஒரு வங்கி கணக்கு இல்லாமலே பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் வாழுகிற நாடு இந்தியா. அப்போ இதில் வந்து பரவலாக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லாத வகையில் நாட்டு மக்கள் கையில் பணம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவங்க சொல்ல வர்ற இந்த கருப்பு பணம்ங்கிறது இந்த சாதாரண விஷயங்களை சின்ன சின்ன அளவுல மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறத அதையெல்லாம் கருப்பு பண பதுக்கல் அப்படின்னு சொல்ல வரல. சில பேர் பல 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 ஆயிரம் கோடிகளை பல லட்சம் கோடிகளை பதுக்கி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய அளவுல அவங்கள்ட்ட பணம் போய் சேர்ந்திருக்கிறது. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி, இந்த மாதிரியான தொகைகள் எல்லாமே ஒரு சில பேர் இடத்துல போய் முடங்கி கிடக்குது. அந்த பணத்துக்கு அவர்கள் வரி செலுத்தாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் மீட்டால் அவர்கள் அவர்களிடம் இருக்கிற பணத்திற்கு வரி செலுத்தினால் நாட்டுக்கு நிறைய பணம் கிடைக்கும், அதை வச்சுக்கிட்டு நிறைய திட்டங்களை அமுல்படுத்தலாம் என்பதற்காகத்தான் கருப்பு பண ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், கருப்பு பணம் என்பது எப்படி இருக்கிறது? நாட்டில் கருப்பு பணத்தை ஒழிக்க போறாங்க, ஓகே. இந்த கருப்பு பணம் என்பது எப்படி இருக்கிறது? நீங்கள் வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளா வச்சிருக்கிறீங்களே, அந்த நோட்டாகத்தான் எல்லாரும் அந்த பணத்தை வச்சிருக்கிறாங்களா? யாரெல்லாம் வரி செலுத்தாம வச்சிருக்கிறாங்களோ வரி செலுத்தாத பணம் என்பது அது ரூபாய் நோட்டாக இருக்கிறதா, வேறு வேறு வடிவத்தில் இருக்கிறதா? எத்தனையோ வடிவத்தில் மாறி போயிடுச்சு. அது ரியல் எஸ்டேட் லேண்டில் கொண்டு போய் அந்த பணத்தை போட்டு வச்சிருப்பாங்க, தங்கத்தில் முதலீடு பண்ணி வச்சிருப்பாங்க, வியாபாரத்தில் போட்டிருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பாங்க. அது அங்கே உழண்டு கொண்டு இருக்கிறது. ரூபாய் நோட்டை தடுத்த உடனே ஐநூறுரூவா செல்லாது, ஆயிரம் ரூபா செல்லாது அப்படின்னு சொன்ன உடனே உடனே இவங்களுக்கு பாதிப்பு வரப்போதா? எவன் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயை கெட்டி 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 பெட்டுக்கு கீழே போட்டு வச்சிருக்கிறானோ அவனுக்கு வேணா சிக்கல் வரும். ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை வீட்டில் சேருக்கு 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 கீழே போட்டுக்கிட்டு மேலே ஏறி உட்காந்துருக்கிறான், ஆயிரம் ரூபா நோட்டு ஐநூறுரூவா நோட்டா வச்சிருக்கிறான். இப்போ இவன் இதை என்ன பண்றதுன்னு கேள்வி வரும். என்ன நீங்க தடை பண்ணி இருக்கிறது கருப்பு பணத்தை அல்ல, தடை செய்திருப்பது ஐநூறு ரூபாய் நோட்டை, ஆயிரம் ரூபாய் நோட்டை. இப்ப ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டாக வைத்திருக்கிறவர்களுக்கு தான் சிக்கல். அப்படியா வச்சிருக்கிறாங்க?
எல்லாம் அதை கன்வெர்ட் பண்ணி வேற வேற பொருளாக வேற வேற வடிவத்துல சந்தைக்குள்ளே புழங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இதை தடுப்பதனால் அது எப்படி ஒழியும்? இதை நியாயமா சிந்திச்சு பார்க்க வேண்டும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்க பாருங்க, இந்த கருப்பு பணம் என்பது வெளிநாடுகளில் உள்ள வங்கிகள்ல பதுக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு பணத்திலே தேர்தலுக்கு முன்பு எல்லாம் கூட அதுதானே பெரிய விவாத பொருளாக்குனாங்க. சுவிஸ் நாட்டு வங்கியில கொண்டு வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த நாடுகள்ல எல்லாம் சட்டங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வரி எட்டாத வகையில ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ சுவிஸ் பேங்க்ல கொண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்படி எல்லாம் சொல்லும் பொழுது வெளிநாட்டு வங்கிகளில் போய் முடங்கி கிடக்கிறத ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடி, ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது என்று நினைக்கிறேன், அப்பொழுது ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, இருபத்தி எட்டு லட்சம் கோடி கருப்பு பணம் சுவிஸ் வங்கியிலே பதுக்கப்பட்டிருக்கிறது. அரசுடைய கவனத்திற்கு வராமல் வரி செலுத்தாமல் இருபத்தி எட்டு லட்சம் கோடியை அப்பமே, அதுக்கு பிறகு இடைப்பட்ட காலத்தில் எவ்வளவு கூடி இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. அதுவெல்லாம் எப்படி இருக்குது? இப்ப நீங்கள் இதை தடுப்பதன் வழியாக அந்த பணத்தை மீட்க முடியுமா? அதனுடைய வரியை நீங்கள் க கையகப்படுத்த முடியுமா? அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே. என்ன அதுல கிடக்கிறவன் எல்லாம் தூக்கி வந்து கொடுக்க போறானா? நீங்க இதை போட்ட உடனே ஐயோ ஐநூறு தடுத்துட்டீங்களா, ஆயிரம் தடுத்துட்டீங்களா, இந்த அப்படிங்கன்னு சுவிஸ் நாட்டில இருந்து பேங்க்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து போடுவாங்களா? அதை பேட போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இல்லை? அங்க பணம் வேறு வடிவத்தில் இருக்கிறது, டாலராக இருக்கிறது. அங்க வச்சிருக்கிற பணத்தை வந்து ஐநூறு ரூபாய் இந்திய ரூபாய் நோட்டுகளாக, ஆயிரம் ரூபாய் இந்திய ரூபாய் நோட்டுகளாக அங்க அவங்க சேமிச்சு வைக்கல, டாலர்ல வச்சிருக்கிறான். அவனை எந்த வகையிலையும் இது பாதிக்க போறதும் இல்லை. பிறகு எப்படி கருப்பு பணத்தை இதன் வழியாக மீட்க முடியும்? கண்டிப்பாக அதுக்கும் அந்த வகையில யோசிச்சாலும் இது இது வந்து கருப்பு பணத்தை மீட்பதற்குரிய வழி இல்லை என்பது விளங்குகிறது. சரி, இன்னொன்னு கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. தே தேர்தலுக்கு முன்னாடி, ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை வழங்கியது. பல மேடைகளில் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் முழங்கினார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கருப்பு பணத்தை மீட்போம், மீட்பதோடு மட்டுமில்லாமல் அதை மீட்டு அதை மக்களுடைய வங்கி கணக்குகளில் அதை செலுத்துவோம், ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாயை அவர்களுடைய வங்கி கணக்கிலே நாங்கள் சேர்ப்பிப்போம். பதினஞ்சு லட்சம், ஒரு ஆளுக்கு பதினஞ்சு லட்சம்னா அவர் பத்து பேருக்கு எத்தனை லட்சம் ஆச்சு, நூறு பேருக்கு எத்தனை லட்சம் ஆச்சு, ஆயிரம் பேருக்கு எத்தனை ஆச்சு, லட்சம் பேருக்கு, கோடி பேருக்கு, நாட்டில் இருக்கிற நூத்தி இருபத்தெட்டு கோடி மக்களுக்கும் தலைக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா எவ்வளவு காசு இருக்கிறது, எவ்வளவு கருப்பு கருப்பு பணமாக கணக்கில் காட்டப்படாத பணமாக எத்தனை கோடானு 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 கோடி இருக்கிறது. இந்த இந்த கணக்கை வச்சு பார்த்தா தெரியும்ல. ஒரு ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அப்ப நூத்தி இருபத்தெட்டு கோடியை அதனால பெருக்கி பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய தொகை வருது. அவ்வளவு பணம் தான் கருப்பு பணமா இருக்கிறது. அதைத்தான் நீங்க மீட்க போறீங்க. அதை மீட்டால் பதினஞ்சு லட்சம் கிடைக்கும். இப்ப நீங்க அதுக்கான திட்டத்தை சொல்லிட்டீங்கல்ல, இத்தனை ரெண்டரை வருஷமாக பார்த்து ரகசியமா அப்படி இப்படி திட்டம் போட்டு பல்வேறு வகைகளில் யோசிச்சு கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் மீட்கிற அறிவிப்பை கொண்டு வந்துட்டீங்கல்ல. இப்ப நீங்க என்ன செய்யணும்? பதினஞ்சு லட்சத்தை அக்கௌண்ட்ல ஏத்தணும். ஏத்துவீங்களா? கருப்பு பணத்தை மீட்டு விட்டால் நீங்க சொன்னபடி பணத்தை மீட்டாச்சு மக்களுக்கு கொடுக்கணும். சரி, பதினஞ்சு லட்சம் நீங்க கொடுக்க வேணாம், பத்து லட்சம் கொடுப்பீங்களா? ஒரு அஞ்சு லட்சம் கொடுப்பீங்களா? ஒரு லட்சம் ரூபா கொடுப்பீங்களா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாதவனை விட்டுருங்க, இருக்கிற வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கானே ஒரு நாற்பது கோடி ஐம்பது கோடி, அந்த மக்களுக்காவது ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் பேங்க்ல போட போறோம்னு சொல்லுங்க. அப்படி போட்டுட்டீங்கன்னா சரி, ஓ மீட்டு விட்டீர்கள். கதை விட போறீங்க சும்மா அவ்வளவு மீட்டம் இவ்வளவு மீட்டோம்னு பொய் சொல்ல போறீங்களே தவிர நிஜத்தில் இதன் வழியாக நீங்கள் எதை மீட்க போவது கிடையாது. நம்முடைய நாட்டிலே கருப்பு பணம் என்பது பணமாக ரூபாய் நோட்டுகளாக இல்லவும் இல்லை. இந்த நிலையில இதை கொண்டு வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம் என்று சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்க தகுந்ததில்லை. சும்மா வெறுமனே மக்களை ஏமாற்றுகிற அல்லது மக்களிடத்திலே ஒரு பரபரப்பை உண்டாக்கி யதார்த்தத்தில் அவர்களுடைய பிரச்சனைகளை சிந்திக்க விடாமல் தடுக்கிற ஒரு வேலைதானே தவிர கருப்பு பணத்தை மீட்கிற திட்டம் இது இல்லவே இல்லை.